சோலைமலை முருகன், பழமுதிர்ச்சோலை, திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படுகிற ஆறாவது படை வீடு. கள்ளழகர் கோயிலுக்கு மேலேயும் நூபுர கங்கை ராக்காயம்மன் கோயிலுக்கு இடையிலும் இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை ஆறாவது படை வீடு. இங்கே வர்றதுக்கு அழகர் கோயிலிருந்து நல்ல ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. டூ வீலர், ஃபோர் வீலர் எல்லாமே இருக்கும். வாகன காப்பகம்லாம் இருக்குது. மலை மேலே வர்றதுக்கு வந்து பதினஞ்சு ரூபாங்க. டூ வீலருக்கு பதினஞ்சு ரூபா கட்டணம் கொடுக்கணும். பஸ்ஸு காருக்கெல்லாம் ஐம்பது ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். இங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு நீங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம் பழமுதிர் சோலையில். ஆனால் இங்கே மலை மேலே வர்றவங்க முதல்ல வந்து தீர்த்தக்கரை ராக்காயியை நூபுர கங்கையில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு நீராடணும்னாலும் நீராடலாம், அல்லது தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுக்கலாம். தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுக்கிட்டு அடுத்தது வந்து பழமுதிர் சோலையில் முருகனை தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது கீழே கள்ளழகரை தரிசனம் பண்ணணும். கடைசியாக விடைபெறும் முன்பு கருப்பணசாமியை வந்து தரிசனம் பண்ணணுங்க. கருப்பணசாமி அழகர் கோயிலின் காவல் தெய்வங்க. அந்த காவல் தெய்வத்தை கடைசியாக நீங்கள் விடைபெறும்போது கருப்பணசாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாங்க. இங்கேருந்து போகும்போதில் நூபுர கங்கையில் தீர்த்தம் வாங்கிட்டு போங்க. ஒரு பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா பிடிச்சிட்டு போயிடலாம். இந்த பஸ்ஸு பாருங்கள், கோயில் நிர்வாகமே விட்டுருக்காங்க. பத்து ரூபா பத்து ரூபா கீழேருந்து மேலே மலை மேலே வர்றதுக்கு இந்த பஸ்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த பஸ்ஸு எப்படின்னா பழமுதிர்ச்சோலை முறை மட்டுமே வரும். பழமுதிர்ச்சோலையிலேருந்து இந்த தீர்த்தக்கரை நூபுர கங்கை ராக்காயம்மன் கோயிலுக்கு நடந்து தாங்க போகணும். அல்லது டூ வீலரில் போகலாம், அல்லது ஃபோர் வீலரில் போகலாம். பஸ்ஸு வந்து அனுமதி கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப ஏற்றம் அதிகமாக இருக்கிறதுனால மேலே வந்து பஸ்ஸு வந்து ஏறாதுங்க. வேன் போகும், ஃபோர் வீலர் போகும், டூ வீலர் போகும். டூ வீலர்லேயே பைக்கெல்லாம் கொஞ்சம் கியர் வச்ச பைக்கெல்லாம் நல்லா ஸ்பீடாக ஏறிடுங்க. பாருங்கள், ஃப்ரீ சப்பல் கீப்பிங்கெல்லாம் இருக்குது. கட்டணமில்லா காலனி பாதுகாப்பும் போட்டிருக்காங்க. பல ஊர்கள்லேருந்து வண்டி வந்திருக்கு பாருங்கள். டிஎன் முப்பது, இது மதுரை வண்டி. டிஎன் ஃபிஃப்டி நைன். பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க. இங்கே வந்து பக்தர்கள் தங்கி விசேஷங்கள் நடத்துறதுக்கு மண்டபம்லாம் கட்டி விட்டுருக்குறாங்க.
கோயில் நிர்வாகம். இந்த ரோடு பாருங்கள், சமீபத்தில் தான் போட்டாங்க. இந்த கரடு முரடாக இருந்தது. இப்போ கீழேருந்து நூபுர கங்கை போகிற வரைக்கும் அருமையான ரோடு போட்டிருக்காங்க. இது போக மதுரையிலேருந்து அழகர் கோயில் வர்றதுக்கு ஒரு அருமையான டூ வே ரோடு ஒன்று போட்டிருக்காங்க. நடு நடுவில் மீடியன் இருக்கும். மதுரையிலேருந்து அழகர் கோயில் இருபது கிலோமீட்டர் வர்ற வரைக்கும் மீடியன் இருக்கும். அந்த மீடியன் அருமையாக இருக்கும். நல்லா வண்டி வேகமாகவும் பாதுகாப்பாகவும் வரலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நிறையா வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு சஷ்டி மண்டபம் இருக்குது பாருங்க. இந்த சஷ்டி மண்டபத்தில் தங்கி கந்த சஷ்டி அப்போ தீபாவளிக்கு அடுத்த நாள் சூரசம்ஹாரத்துக்காக இங்கே தங்கி மக்கள்லாம் வந்து முருகன் வழிபாடு செய்வாங்க. இதுதாங்க அந்த மண்டபம், சஷ்டி மண்டபம். இங்கே அன்னதான கூடம்லாம் இருக்குது. மதியம் பக்தர்களுக்கு கோயில் சார்பாக அன்னதானம் வழங்குறாங்க. இது ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு மண்டபம் மற்றும் கோயிலுங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நம்ம பிளாஸ்டிக் பைகளையோ அல்லது பிளாஸ்டிக் கழிவுகளையோ இங்கே போடாமல் இருக்கிறது நல்லதுங்க. மேலே பாருங்கள், மலையை பாருங்கள். மரங்கள் நிறையா அடர்த்தியாக இருக்குது. தமிழ்நாடு அரசின் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் இருக்கிறதுனால இங்கே வந்து மரங்களை வெட்டவோ குரங்குகளை துன்புறுத்தவோ கூடாதுங்க. குரங்குகளுக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடாதுன்னு போர்டு இருக்கும். சில பேர் வந்து கீழேருந்து வரும்போதில் குரங்குகளுக்கு வாழைப்பழம், பொரி, கடலை எல்லாமே கொண்டு வருவாங்க. அவங்க ஒரு குரங்குகளுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு இது செய்கிறாங்க. ஆனால் வனத்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, குரங்குகளுக்கோ மற்ற வனவிலங்குகளுக்கோ ஆகாரம் எதுவும் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க.
மூணாவது ஆள், மூணாம் பங்காளிங்கிறது நம்பரே வந்து
சோலைமலை முருகன்,
ஆறு மா மாமியாரோட.
திருமாலிருஞ்சோலை, பழமுதிர்ச்சோலை, ஆறாவது படை வீடு. இந்த போர்டு பாருங்கள் இருக்கும். ஔவைக்கு முருகன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று சுட்டி காட்டிய நாவல் பழமரம் இங்கே தான் இருக்குது. மிகவும் தொன்மையான கோயிலுங்க. வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருப்பார். அதனால் இங்கே நிறையா பேருக்கு வந்து திருமணம்லாம் செஞ்சு வைப்பாங்க. திருமணம் வந்து பதிவு திருமணம் செஞ்சு வைப்பாங்க தமிழ்நாடு அரசு சார்பில், கோயில் நிர்வாகம் சார்பில்.
மதுரை மாவட்டத்தில் தேனி, திண்டுக்கல், காரைக்குடி, சிவகங்கை போன்ற எல்லா ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் அதிகமாக வரக்கூடியதுங்க. நேற்று ஆடி கிருத்திகை, அதனால் எங்களால் வர முடியலை. ஏன்னா கூட்டம் ரொம்ப இருக்கும், சாமி பார்க்க நேரம் ஆகும். அதனால் நீ ஆடி கிருத்திகை அடுத்த நாள் வந்தால் இன்றைக்கும் கூட்டம். ஏன்னா ஆடி மாதம் நூபுரங்கங்கையில் தீர்த்தம் ஆடணுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதன் பொருட்டு எல்லாமே இன்றைக்கி வந்து நிறையா தீர்த்தம் ஆடினாங்க. சோலைமலை முருகன், பழமுதிர்ச்சோலை. அடுத்தது கீழே அழகர் கோயிலுக்கு போகும்போதில் வீடியோ தொடருங்க.